Thalaivar Rajinikanth அவர்கள் சினிமா துறைக்கு வந்து 50 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 50வது வருஷத்தை ரசிகர்கள் வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாட காத்திருக்காங்க. தலைவரோட இந்த 50வது வருஷத்தில் ரசிகர்களுக்கு கிடைக்க போகும் ஒரு மிகப்பெரிய விருந்து தான் கூலி. கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. 50வது வருஷத்துக்கு இப்படி போயிட்டுருக்கும்போது தலைவரோட 25வது வருஷத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தலைவரோட 25வது ஆண்டு திரையுலக பயணத்தை கொண்டாடும் வகையில் 1999 டிசம்பர் 23ஆம் தேதி சென்னையில் அன்றைய முதல்வரான கலைஞர் கருணாநிதி மற்றும் மூப்பனார் அவர்களோட தலைமையில் Rajini 25 விழா நடைபெற்றது. இதில் வந்து தேவானந்த், சத்ருகன் சின்ஹா போன்ற இந்தியாவோட பிரபல நடிகர்களும் அரசியல் தலைவர்களும் கலந்து கொண்டு தலைவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விழாவை அன்று சன் டிவியில் நேரடியாக ஒளிபரப்பு பண்ண போகிறதா அறிவிப்பு வெளியாயிருந்தது. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே தொலைக்காட்சி முன் 6 மணிக்கு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து அமர்ந்திருந்தாங்க. ஆனால் எல்லாருக்குமே ஏமாற்றம் தான் மிஞ்சியது. அன்னைக்கு ஏனோ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த பேட்டி வந்து ஒளிபரப்பாகலை. அதன் பிறகு 2 வாரம் கழித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்ச்சியை சன் டிவியில் ஒளிபரப்பு பண்ணாங்க.